ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா frill nighty collection பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து xl வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். மீதி பேலன்ஸ் இருக்கிற nighty வந்து நான் இதில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இது வந்து brown colour combination, sandal with and brown colour combination. And பார்த்திங்கன்னா இது pink with and blue colour காம்பினேஷனில் வந்துருக்கு. குட்டி குட்டி டிசைன் அண்டு கொஞ்சம் பிக் ஃப்ளவர் டிசைன் எல்லாமே வந்து கலந்து வந்திருக்கு இன்றைக்கி. இது வந்து ஒரு மாதிரி மைல்டான க்ரீன் கலர் காம்பினேஷன். இது பார்த்திங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷன். எல்லாமே ஆல் ஓவர் பிரிண்ட் சேம் தான், ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து இப்போ பார்க்குறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு க்ரீன் கலர் டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் டிஃப்ரெண்ட்டாக. இது வந்து நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷன், கருமச்சுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி க்ரீன். இது பார்த்திங்கன்னா wood colour combination, brown colour. So இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைனில் வந்திருக்கு. உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லைன்ஸ் வந்து உங்களுக்கு லைட் அண்ட் டார்க் கலரில் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஸ்ட்ரைட் லைன் யாருக்கு மெயினாக செட் ஆகுனா, நல்லா வந்து ஷார்ட்டாக இருக்கிறவங்க ஹைட்டாக தெரியும்னு நினச்சிங்கன்னா அவங்கள ஸ்ட்ரைட் லைன் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு blue colour combination, blue with green colour தான் எப்படி இருக்குமோ அந்த கலர் காம்பினேஷன். இது பார்த்திங்கன்னா பிளாக் வித் அந்த டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த டிசைன் வந்திருக்கு. ஒரு ப்ரௌன் மாதிரி காம்பினேஷன், ஓகேவா? அண்டு பிங்க் கலர். மேக்ஸிமம் எல்லாமே ஆல் ஓவர் பிரிண்ட் தான். ஸோ பிடிச்சுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. நம்ம வந்து நியூவாக வந்து வெப்சைட்டும் க்ரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ அது வந்து நான் வந்து லிங்க் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஹாய் மெசேஜ் பண்ணிங்கன்னா லிங்க் சென்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஃபோட்டோஸ் அப்டேட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபார்வர்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெப்சைட் வந்து நம்ம வந்து ஆஃப்லைனில் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு தான் ஃபார்வர்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும், ஓகேவா? இது வந்து xl, இது வரைக்கும் வந்து xl முடிஞ்சுதான், ஓகே. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து டபுள் xl நோட் பண்ணிங்க. டபுள் xl வந்து ஆல்ரெடி இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இன்றைக்கி வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ இன்னும் அது இன்னும் டெலிகாஸ்ட் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் மீதி பேலன்ஸ் ஆன nighty தான் உங்களுக்கு வந்து டபுள் xl வந்து இதில் நான் காமிச்சிட்ருக்கிறேன், ஓகே. ஸோ இது டபுள் xl, டபுள் xl வேணுங்கிறவங்க மட்டும் இதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கங்க, ஓகே. இதுக்கு முன்னால் நான் சொன்ன அந்த லிங்க்கு நான் வந்து இதில் வந்து நான் கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன், ஓகே. ஸோ இதெல்லாமே நல்ல ஒரு டார்க் கலர், ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து நல்ல ஒரு green colour combination, same design தான். இது கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் கலர். இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஸ்டாக் கண்டிப்பாக இருக்குது. சிங்கிள் டிசைன் சிங்கிள் பீஸ் மட்டும்தான். மோர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதனால் பிடிச்சுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. இன்றைக்கி அப்டேட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா xl டபுள் xl பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணிக்கிறேன். மீதி இருக்கிற பேலன்ஸ் வந்து சாரி டபுள் xl இன்றைக்கி தான் நான் அப்டேட் பண்ண போகிறேன். மீதி பேலன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? Thank you.